ஹாய்ங்க, welcome to my Sunday vlog. இந்த vlogல பார்த்தீங்கன்னா சண்டே மத்தியானம் செஞ்சுருந்த சிக்கன் கிரேவி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். சண்டேன்றதுனால வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. தம்பியுமே மத்தியானத்துக்கு மேலே தூங்கலை சரியா. சரி நம்ம எப்போது செய்கிற சிக்கன் கிரேவியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு சிந்தாமணி பேஸில் பண்ணுவோம். ஸோ அதுதான் ஆட் பண்ணியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வரமிளகா விதைய எடுத்து ஆட் பண்ணிக்கணும். வரமிளகா வந்துட்டு இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வர்றதான் இந்த கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்குங்க, கலருமே கொடுக்கும். நான் அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவி கொஞ்சம் திக்காகவும் அதிகமாக வரும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி வணக்கி கொடுத்துக்கிறேங்க. இப்போ கடையில சாப்பிட்டோம்னா நாட்டுக்கோழிக்கு பச்சை புளி ரசம் தருவாங்க. சரி அதுவும் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் மிளகு, ஜீரகம், பூண்டு, விதையெடுத்த பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வெங்காயம் வணங்கி வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு வணக்கி கொடுத்துக்கலாம். சாப்பாடு ஃபஸ்ட்டே வச்சு வச்சுட்டேன். அதனால் கிரேவியும் ரசம் பண்ணுறது தான் இருந்தது. ஸோ இடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணி வடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செகண்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் பச்சை புளி ரசம் வீட்டில் பண்ணி சாப்பிட்றோம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. ரெண்டு தக்காளி எடுத்துருக்குறேங்க. சிந்தாமணிக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ண மாட்டாங்க, எங்களுக்கு ஆட் பண்ணால் பிடிக்கும் அப்படின்ட்டு சேர்த்துக்கிட்டோம். இந்த மாதிரி இடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் வெங்காயமும் ஆட் பண்ணி நல்லா கையில் பிணைஞ்சி கொடுத்துக்கணுங்க. அதுதான் டேஸ்ட் கொடுக்கும் ரசத்துக்கு. பச்சை புளி ரசத்துக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கணும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவினோம்னா ரெடிங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இந்த ரசம். கண்டிப்பாக நான்வெஜ் பண்ணிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு நாட்டுக்கோழி ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா எண்ணெயில் வணங்கி வரட்டுன்ட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அரை சொம்பு அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க, நிறையா ஊற்றல.